அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, டிஆர்பியோட ஒரு பத்திரிகை செய்தி அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். டிஆர்பி சைட்லேருந்து வந்த ஒரு நியூஸ், அது பத்திரிகையில இன்று வெளிவந்திருக்குது. அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். நியூஸ் பேப்பர் கட்டிங்ஸ். இது இல்லாம இதுக்கு முன்னாடி நடந்த டிஆர்பி சம்பந்தப்பட்ட தேர்வான SGT, UGTRB இந்த ரெண்டு தேர்வுலையும் சொற்பமான வேகன்சியை வந்து நிரப்புறதுக்கு முன் வந்த காரணத்தினால தகுதி வாய்ந்த நிறைய பேர் வந்து அந்த பார்டர்ல வெளியேறி இருக்கீங்க. நிறைய போராட்டங்களை வந்து கையில எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களோட செயல்பாடுகள் வந்து கண்டிப்பா வெற்றி அடைகிறதுக்கு வாழ்த்துறோம் நாங்க. அட் the same time வந்து இந்த ஒரு இதனால மன உளைச்சல்ல ஆளாகி இருக்கிறவங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு இம்பார்ட்டன்ட் ஒரு நியூஸ் வந்து சொல்றதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். எனக்கு தெரிந்த தகவல் அடிப்படையில ஒரு நம்பத்தகுந்த வட்டாரங்கள்ல இருந்து வர்றது. இது வரைக்கும் என்னோட யூடியூப் சேனல்ல நீங்க பாத்திருப்பீங்க, ஒரு 99% வந்து சரியான தகவல்களை மட்டுமே நான் வந்து சொல்லியிருக்கேன். அந்த ஒரு பர்சன்டேஜ் வந்து சிலது வந்த தகவல்கள் வந்து ஏதோ ஒரு இதுல வந்து தவறா போயிருந்திருக்கு. மற்றபடி ஓரளவு 99% வந்து என்னுடைய தகவல்கள்ல எந்த ஒரு தவறும் இருந்திருக்க வாய்ப்பே இல்லை. இப்ப எனக்கு தெரிந்த தகவல் ஒரு முக்கியமான ஒரு DO office, CO office வரைக்கும் விசாரிச்சு உங்களுக்கு கூறக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட 40,000 வேக்கண்ட் வந்து தொடக்க கல்வித்துறையில விழப்போகுது. தொடக்க கல்வித்துறையில 40,000 வேக்கண்ட் வந்து விழுறது எப்படி என்ன நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட Nimalan payilagam பிளஸ் வந்து குறிஞ்சி அறக்கட்டளையோட இணைஞ்சு நிறைய ட்ரஸ்ட் மூலமா நிறைய கிளாஸஸ், நிறைய கோர்சஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். நான் இதுக்காக விருப்பம் இருந்தவங்க மட்டும் சேர்ந்துக்கோங்க. இதுக்காக தான் அந்த நியூஸை சொல்ல வரேன் அப்படிங்கிறது இல்ல. விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணுங்க. UGTRB, PGTRBல இருக்கிற ஆல் சப்ஜெக்ட் எடுக்கிறோம். அது இல்லாம இனி வரக்கூடிய SGT plus வந்து TET paper 1 paper 2 இந்த எல்லா எக்ஸாமுமே கிளாஸஸ் போயிட்டு இருக்கு. அது எதனால அப்படிங்கிறதை நான் சொல்லிடுறேன். டெட் வந்து ப்ரொமோஷன் கேஸ் வந்து ஓரளவு இப்போ வந்து முடிகிற தருவாயில இருக்கு. அந்த ப்ரொமோஷன் கேஸோட சாராம்சம் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, எல்லா ப்ரொமோஷன்ஸ் எல்லா உள்ள நுழையிறதுக்கு வேலைக்கு எல்லாத்துக்குமே வந்து டெட் முக்கியம் அப்படிங்கிறத நோக்கி தான் நகர்ந்துகிட்டு இருக்கு. தீர்ப்பு மட்டும்தான் பெண்டிங்ல இருக்கு. தீர்ப்பு வருகிற பட்சத்துல உள்ள இருக்கிற ஆசிரியர்கள் முதற்கொண்டு டெட் தேர்வுல வந்து தேர்ச்சி பெற்றாதான் ப்ரொமோஷன் அப்படிங்கிறத நோக்கி போகும். அவங்க தேர்ச்சி பெறணும் அப்படிங்கிற கட்டாயத்துக்கு தள்ளப்படுவாங்க. அது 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 மட்டும் இல்லாம இப்ப அவங்க தேர்ச்சி பெறத்துக்காகவும் அவங்களோட வேலையை வந்து தக்க வைத்துக்கிறதுக்காகவும் அவங்க ஆல்ரெடி ப்ரொமோஷன்ல இருக்கிறவங்க அந்த ஸ்டேஜை தக்க வைக்கிறதுக்காகவும் TET paper 1 paper 2 வந்து கண்டிப்பா நடத்தியாகணும். அதுக்காக TET paper 1 paper 2 classes வந்து நம்ம இதுல இப்ப ஒரு பேட்ச் முடிஞ்சு ரெண்டாவது பேட்ச் போயிட்டு இருக்குது. இது மட்டும் இல்லாம TET paper 1 paper 2 நடத்தி முடிக்கிற தருவாயில UGTRB plus வந்து SGT தேர்வுகள் வந்து கால்ஃபர் பண்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப இன்னைக்கு வந்த நியூஸ் வந்து ஆகஸ்ட் மாசம் வந்து PGTRB வந்து கால்ஃபர் அப்படிங்கிறது நமக்கு அந்த ஆனுவல் பிளானர்ல இருந்துச்சு, அது நமக்கு தெரியும். அதுக்கான முன்னேற்பாடு வந்து ரொம்ப தீவிரமாக நடத்திக்கிட்டு இருக்காங்க. PGTRB வந்து கண்டிப்பாக வந்து கால்ஃபர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. TET paper 1 paper 2 வந்து கால்ஃபர் ஆகிற சேம் டைமில், அதாவது இடைப்பட்ட அந்த டைமில் வந்து PGTRBயும் வந்து கால்ஃபர் ஆகும். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒன்று இன்க்ரீஸ் பண்ணி போடலாம், அப்படி இல்லை அப்படின்னா இன்னொரு எக்ஸாம் வைக்கலாம். இந்த ரெண்டு நோக்கி தான் SGT வந்து நகர்ந்துகிட்டு இருக்கு. ஸோ SGT அடுத்த தேர்வுக்கு ஏன் தயாராகணும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். இன்க்ரீஸ்க்காக நீங்க போராடுறவங்க கண்டிப்பா உங்க போராட்டத்தை கைவிடாதீங்க, கண்டிப்பா தொடர்ந்து செய்யுங்க. ஏன்னா சின்ன மார்க்ல ஒரு 0.5லேருந்து 1 or 2 மார்க்ஸ்ல விட்டவங்களோட வலி வந்து ரொம்ப பெருசு. அவங்கள நான் செயல்பட வேணாம் அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். கண்டிப்பா நீங்க போராட்டத்தை போராடிக்கிட்டே இருங்க. கிடைக்கிற அதே சேம் டைம் புக்கையும் எடுங்க, படிங்க. எதனால அப்படின்னா நமக்கு அடுத்த ஸ்டெப் முன்னேறதுக்கு அது ஒரு வழியா இருக்கும். எதனால நான் 40,000 வேகன்சி அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். 40,000 வேகன்சிங்கிறது வந்து ஒரு அபிஷியலா நல்லா தெரிந்த ஒரு வட்டத்தில இருந்து நான் சொல்றது. இது வந்து 99.999% வந்து உண்மை. எப்படி அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா 97, 98, 99ல, அதாவது 1997, 1998, 1999ல உள்ள நுழைஞ்ச ஆசிரியர்கள் இப்ப வரக்கூடிய 2028, 29, 30ல டோட்டலி ரிட்டைர்மெண்ட், எல்லாரும் ரிட்டைர்மெண்ட் ஆகுறாங்க. கிட்டத்தட்ட தொடக்க கல்வியில மட்டும் 40,000 ஆசிரியர்கள் வந்து ரிட்டையர்ட் ஆகுறாங்க. இதோட ரேஷியோ எவ்வளோன்னு பாத்துக்கோங்க. தொடக்க கல்வியை வந்து கம்ப்ளீட்டா க்ளோஸ் ஆக போகுது. தொடக்க கல்வியை பொறுத்த வரைக்கும் ஆவரேஜா வந்து ஒரு 70,000 ஆசிரியர்கள் வந்து பணிபுரிகிறாங்க. அதுல 40,000 ஆசிரியர்கள் வந்து ரிட்டைர்மெண்ட் அப்படிங்கிறப்ப தொடக்க கல்வியே கிட்டத்தட்ட காலி ஆகுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். அப்படி இருக்கிற பட்சத்துல அதுக்கு முன்னாடி இவங்க வந்து எக்ஸாம் கண்டக்ட் பண்ணி தான் ஆகணும், எக்ஸாம் வச்சுதான் ஆகணும், டீச்சர்ஸ் வந்து செலக்ட் பண்ணி தான் ஆகணும். இதை மிகுந்த வலி வேதனையோட SGT எக்ஸாமையும் UGTRB எக்ஸாமையும் தவற விட்டவங்க அடுத்த இந்த சர்டைன் பீரியடை விடாம தயவு செஞ்சு கண்டினியூ பண்ணுங்க. எப்பயுமே கால்ஃபர் வந்ததுக்கு அப்புறம் படிக்கலாம் அப்படிங்கிற மனநிலை வந்து நம்மளை வந்து சக்சஸ் நோக்கி இழுக்காது. சக்சஸ்க்கு பக்கத்துல போனவங்களுக்கும் இந்த விஷயம் தெரியும், சக்சஸ் அடைஞ்சவங்களுக்கும் இந்த விஷயம் தெரியும். நீங்க வந்து நெக்ஸ்ட் இதுல வந்து உள்ள வரணும் அப்படின்னா 27ல, அதாவது 26ல படிச்சு 27ல வந்து நீங்க அம்பு மாதிரி எப்ப ஏவுனாலும் தயாரா இருக்கிற அம்பு மாதிரி நீங்க ரெடியா இருக்கணும். அப்படி ரெடியா இருந்தா மட்டும்தான் 28ல நீங்க உள்ள வரலாம். இப்பவே இந்த இயர் வந்து நிறைய பேருக்கு தெரியும், 3000 வேகன்சிஸ் வந்து விழுந்திருக்கு. அதாவது 3000 வேகண்ட் வந்து ரிட்டைர்மெண்ட்ஸ்ல போயிருக்கு. அவ்வளோ ரிட்டைர்மெண்ட்ஸ் நடந்திருக்கு. நிதி பற்றாக்குறையை காரணம் சொல்லி மினிமமா சொற்பமான ஆசிரியர்கள் வந்து நிரப்பப்பட்டிருக்காங்க. ஆனா இவ்வளோ வேக்கண்ட் விழுகிற அந்த சமயத்துல வந்து நிதி பற்றாக்குறையை காரணம் சொல்ல முடியாது. ரிட்டைர்மெண்ட்ஸ் ரிட்டையர்ட் ஆகிறவங்களோட சேலரி வந்து கண்டிப்பா எவ்வளோ கிட்டத்தட்ட 1 லேக்ஸ்க்கு மேல இருக்கும். ஆனா உள்ள நுழையிற ஆசிரியர்களுக்கு இப்போதைக்கான பேசிக் பே வந்து 20,600 SGT பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி பிடிஎஸை பொறுத்த வரைக்கும் 35, 36 சில்லறை இவ்வளவுதான் வரும். ஸோ அவங்க வெளியில போகிறப்ப அவங்களுக்கான நிதி வந்து நமக்கு ஒதுக்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. எப்ப தயாராயிருங்க.
இப்போ நம்ம சென்டரில், கோச்சிங் சென்டரில் இதுக்கான அட்மிஷன்ஸ் போயிட்டு இருக்குது. கிளாஸஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா ஆப்பில் நமக்கு கிடைச்சிரும். ஆப்பில் வந்து ஒன்ஸ் நீங்கள் வந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா ஸ்டில் உங்களோட எக்ஸாம் வரைக்கும் நீங்கள் வந்து அந்த வீடியோஸ் பார்த்துக்கலாம். ப்ளஸ் வந்து டிஸ்கஷன் கிளாஸ் இருக்கும். டிஸ்கஷன் கிளாஸை தாண்டி கொஸ்டின் செஷன் ஒன்று இருக்கும். கொஸ்டின் செஷன் அப்படிங்கிறது நீங்கள் ரிவிஷன் பண்ணுறதுக்காக உள்ளதா இருக்கும். ரேபிட் ஃபயர் மாதிரி கண்டினியூஸாக கொஸ்டின் ரைஸ் ஆகிட்டே இருக்கும். அதுக்கு நீங்கள் பதில் சொல்கிற மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட 1 ஹவரில் ஒரு, அதாவது தமிழ் அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்ட் எடுத்தோம்னா அது 1 ஹவரில் வந்து கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருக்கும். ரிவிஷன் கொடுத்துருவோம். டெஸ்டஸ் வந்து ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக டெஸ்ட் இருக்கும். இது வந்து ஆல் எல்லாத்துக்குமே TET paper 1 paper 2 SGT UGTRBல இருக்கிற ஆல் மேஜர், PGTRBல இருக்கிற எல்லா மேஜருக்குமே வந்து இது கிடைக்குது. UGTRB PGTRBயை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய கோச்சிங் சென்டர்ல எடுக்கிறவங்க, கிளாஸ் எடுக்கிறவங்க ட்ரஸ்ட்டுக்காக எடுத்து கொடுக்குறாங்க. அதுவும் குறைவான கட்டணத்துல, அங்கே இருக்கிற கட்டணத்தை விட பாதியை விட கீழே தான் இங்கே கட்டணம். ஸோ வந்து உங்களுக்கு கட்டணமும் பெரிய லெவலில் பிரச்சனையா இருக்காது. ஆப் ஆக்சஸ்க்கான கட்டணம் தான் அதிகப்படியாக போகுமே ஒழிய மற்றபடி உங்களுக்கு வேற எந்த கட்டணமும் இருக்காது. டெமோ கிளாஸ் கீழே வந்து வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்கு. அதுல வந்து என்ன கோர்ஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, அதை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க வந்து வாட்ஸ்அப் லிங்க்ல வந்து ஜாயின் பண்ணுங்க. உங்களுக்கான டெமோ கிளாஸஸ் வந்து அந்த லிங்க்ல எப்போ நடக்கும் என்ன அப்படிங்கறது கண்டினியூஸா அறிவிப்போம். அந்த டெமோ கிளாஸ் லிங்க்ல நீங்க வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். கிளாஸஸ்ல பிடிச்சிருந்தா அட்மிஷன் போட்டுக்கலாம். எங்களோட SGTயோட சக்சஸ் ரேஷியோ அப்படின்னு பாத்தீங்கன்னா எங்கள்கிட்ட வந்து பயின்ற 64 நபர்கள்ல 48 நபர்கள் வந்து இப்ப செலெக்ஷன் லிஸ்ட்ல உள்ள வந்திருக்காங்க. முதல் மதிப்பெண் வந்து 119 மணிகண்டன் அப்படிங்கிறவங்க வந்து முதல் மதிப்பெண் எடுத்திருக்காங்க. இதுதான் எங்களோட சக்சஸ். இது நிறைய TET paper 1 paper 2ல நிறைய பேர் வந்து தேர்ச்சி அடைஞ்சிருக்காங்க 22 பொறுத்த வரைக்கும். ஸோ உள்ள வந்து கிளாஸஸை பார்த்துட்டு உங்களுக்கு கிளாஸ் பிடிச்சிருந்தா ஜாயின் பண்ணிக்கோங்க. டெமோ கிளாஸ் பிடிச்சிருந்தா ஜாயின் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.